வணக்கம், இது KALLIPADI SETHUPATHIயின் குரல். மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று தற்போது வெளிவந்திருக்கின்றது. என்ன அந்த அறிவிப்புன்றதை விரிவா பார்ப்போம் வாங்க. ஸ்கிரீன்ல எல்லாராலையுமே பார்க்க முடியும். த தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியின் சார்பாக ஒரு அனௌன்சேஷன் என்றது வந்திருக்குது. சட்ட படிப்புகளுக்கு மே 10 முதல் விண்ணப்பிக்கலாம். தமிழகத்தில் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் சட்ட கல்லூரிகளில் சேர மே 10 முதல் 31ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த அறிவிப்பு ஏன் முக்கியமான அறிவிப்புன்னு நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, குறிப்பிட்டு வன்னியர் சமுதாயத்திற்கான ஒரு முக்கிய அறிவிப்பா நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழல் என்பது தற்போது ஏற்பட்டிருக்கிறது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த சட்டப்படிப்பு அப்படிங்கிறது ஒரு சாதாரண விடயம் கிடையாது. சட்டத்தால் எதையும் செய்ய முடியும் என்கிற ஒரு சூழலை இங்கு நமக்கு எதிரானவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதிலிருந்து நாம் எதிர்த்து போராட களமாட வேண்டும் என்றால் நாமும் சட்டம் அறிந்தவர்களாக, சட்டம் படித்தவர்களாக இருக்க வேண்டும். அதனாலதான் இதை மிக முக்கியமான அறிவிப்புன்னு சொன்னேன். சோ இந்த அறிவிப்புக்கான தேதி அப்படிங்கிறது 10 to 31 வரைக்குமே நீங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது இதை எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்றத இந்த போட்டோ அப்படிங்கிறது டீடைல் பண்ணும். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னாக்க, இன்னைக்கு தேதி வந்து 6. இந்த 6ஆம் தேதியில இருந்து இன்னும் ஒரு 4 நாள் நீங்க கணக்கு வச்சுக்கணும். 10ஆம் தேதி காலையில கீழே அந்த வெப்சைட் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, tnwww.tndalu.ac.in அப்படின்றதுதான் அதிகாரப்பூர்வ அம்பேத்கர் சட்டக்கல்லூரியினுடைய ஒரு வெப்சைட் ஆகும். இந்த வெப்சைட்குள்ள நீங்க போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உங்களுடைய டீடைல்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டு லாகின் பண்ணணும். அடுத்தது ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல உங்களுடைய நேமு, அந்த டீடைல்ஸ், பர்சன்டேஜ், கோர்ஸ் உடைய வேல்யூ எல்லாமே சொல்லிட்டு அது ஃபுல்லா நீங்க ஃபுல்ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். அடுத்தது உங்களுடைய டாக்குமெண்ட் கேட்பாங்க. இன்னைக்கு 12th ரிசல்ட்டுமே வந்துருச்சு இல்லையா? சோ இதோடைய ப்ரெஃபரன்ஸ் டாக்குமெண்ட்ஸ், ரெஃபரன்ஸ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்க எடுத்து அதுல ஆன்லைன்ல அப்ளை பண்ண, ஸ்கேன் பண்ணி அப்ளை பண்ணீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு சம் மச் ஆஃப் பேமெண்ட் கட்டணும். நீங்க அந்த பேமெண்ட் கட்டிட்டு உங்களுடைய அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுடைய அப்ளிகேஷன் அப்படிங்கிறது அம்பேத்கர் சட்டக்கல்லூரிக்கு சென்றுவிடும். இதுதான் இதற்கான ப்ராசஸ். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைய காலகட்டத்துல நம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பலருமே கிராஷ் கோர்சஸ் நிறைய படிக்கிறீங்க, நிறைய அன்வான்ட் கோர்சஸ் எல்லாம் படிக்கிறீங்க. சோ அதை எல்லாமே கொஞ்சம் மாற்றம் செய்துவிட்டு நீங்க இந்த வருஷம் வழக்கறிஞர் படிப்புக்கு உங்களுடைய நாட்டத்தை செலுத்துங்க. இப்ப அறிவிச்சிருக்கிறது வந்து 5 இயர்ஸ் கோர்ஸ்க்கானது. பிஏ, பிஎல் அல்லது சம்திங் இருக்கக்கூடிய அந்த டிகிரி பேசிஸ்ல 5 வருடம் கோர்ஸ். எல்எல்பிக்கு இன்னொரு டேட் சொல்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து 3 வருட கோர்ஸ். இந்த சட்டம் என்பது இந்த சமுதாயத்திற்கு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. இன்னைக்கு எங்க போனாலும் சரி, ஒரு குறிப்பிட்டவர்கள் தான் பெரிய அளவுல நாட்டம் செலுத்தி அவர்கள் எல்லாமே ஒரு வழக்கறிஞர்களாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் இலகுவாக அவர்களை சார்ந்திருக்கவர்கள் என்ன பிரச்சனை செஞ்சாலும் சரி, அதை ஈஸியா அவங்க என்ன பண்ணிடுறாங்க, சட்டத்தின் மூலியமாக உடை தெரிந்து விட்டு அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கிறாங்க. நாம் என்ன பண்றோம், வழக்குகள் வாங்கக்கூடிய சமூகமா இருக்குது. நாம போயிட்டு ஏதோ ஒரு சமுதாயத்தை சார்ந்த வக்கீலையோ இல்ல ஏதோ ஒரு வக்கீல்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு அந்த கேஸ் அவங்கள நடத்த வைக்கணும். சோ இது இங்க மாற வேண்டும். நாம அனைவருமே சட்டம் படிக்க வேண்டும். ஒரு டேட்டா நாம வந்து எடுத்தோம், இந்த அப்ளிகேஷன்ல தான் எடுத்தோம். இந்த TNDLU இருக்குது இல்லையா, இதுல எடுத்தோம். அது இல்லாம ஆட்சியில ஒரு தகவல் எடுத்தோம். என்னன்னா, கடந்த 10 வருடத்துல vanniyar சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அரசு சட்ட கல்லூரியில் எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயில் எடுத்தோம். ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான தகவல் நமக்கு கிடைத்தது. என்ன தெரியுமா? எத்தனை பேர் படிச்சிருப்பான்னு நினைக்கிறீங்க? 20,000 பேரோ 30,000 பேரோ கிடையாது. வெறும் 3462 பேர். கோடிக்கணக்கான மக்கள் தொகை கொண்டிருக்கக்கூடிய சமுதாயம், லட்சக்கணக்கான இளைஞர்களை கொண்டிருக்கக்கூடிய சமுதாயத்துல கடந்த 10 வருடத்துல அரசு சட்ட கல்லூரிகள்ல வெறும் 3465 பேர் தான் படிச்சிருக்கிறாங்க வன்னியர்கள் சட்ட படிப்புகளா வழக்கறிஞர்களா. எவ்வளவு ஒரு பெரிய அதிர்ச்சியான தகவல். அதனாலதான் இன்னைக்கு நம்மள்ட்ட என்ன இல்லை, இந்த சட்டம் படித்தவர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவாக இருக்கிறது. ஆனால் இனி அது மாற வேண்டும். இனி மாறணும். ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் 1000 பேர் 2000 பேர் படிக்கணும். அப்படி படிச்சா மட்டும்தான் நம்முடைய சமுதாயத்தையும் நம்மையும் நம்மளால தற்காத்துக் கொள்ள முடியும். இதோடைய பேசிக் பர்சன்டேஜா என்ன பார்க்கிறோம் அப்படின்னாக்க, மினிமம் ஒரு 75, அதாவது மினிமம் சொல்ற தேர்ட் கவுன்சிலிங்ல வரும். கிட்டத்தட்ட நீங்க ஒரு 80% மேல இருக்கிறீங்க. உங்களுடைய 12th வந்து ஓவரால் மார்க் ஷீட் வச்சு கால்குலேட் பண்ணி பாருங்க. ஒரு 80% ஆஃப் அபோவ் இருக்கிறீங்கன்னா நீங்க கட்டாயமா இந்த படிப்பை படிங்க. சட்டத்தை கையில எடுங்க. சட்டத்தை கையில் எடுத்தால் மட்டும்தான் ஒரு சாமானியனாக இந்த சமூகத்தில் நம்மளால் நடமாட முடியும். நடமாட முடியும்னா வீறு கண்டு நடமாட முடியும். 85% 80% மேல தான் நீங்க அப்ளை பண்ணிடுங்க. 2-3 கவுன்சிலிங் வரும், தேர்ட் கவுன்சிலிங் வரைக்கும் வரும். அதாவது பிலோ பிலோன்னு சொல்லிட்டு குறைச்சி வச்சிருப்பாங்க. 85 to 90, 90 above, அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க 75 to 80 சொல்லிட்டு பிரிச்சு வச்சிருப்பாங்க. ஸோ அதுல நீங்க ரெக்டிஃபை பண்ணிட்டு நீங்க உள்ள போயிடலாம். நன்றாக இந்த சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நம்மளை வந்து வீழ்த்த துடித்து கொண்டிருக்கக்கூடிய சதிகாரர்களுடைய சதி வலையில் நாம் சிக்காமல் சமூகத்தை காக்க வேண்டும். மேலும் நம்முடைய சுய பொருளாதாரத்தை முன்னேற்ற வேண்டும் அப்படின்னா இந்த வழக்கறிஞர் படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு வந்து நாம இன்னொரு தகவலுமே எடுத்தோம். என்னன்னா, அதிகபட்சமான வழக்கறிஞர்கள் எந்த சமுதாயத்துல இருக்கிறாங்கன்னு எடுத்தா அது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினுடைய பேர் தான் வருது. அவர்களுக்கு அது பாதுகாப்பாக இருக்கிறது. ஆனால் நாம கல்வியில பொருளாதாரம் வேலை வாய்ப்புல பின்தங்கி இருக்கிறோம்.
ஓவராலா ஒரு பை சார்ட் போட்டோன்னு வைங்க, ஒரு 100 out of 30 to 35% மட்டும்தான் வன்னியர்கள் படிப்பறிவு உள்ளவர்களாக இருக்கிறார்கள். எஞ்சி இருக்கக்கூடிய ஒரு 65% ஒரு மேம்போக்கான ஒரு படிப்பு, வேலை, இன்னும் வந்து சொல்லணும் அப்படின்னாக்க கஷ்டப்படக்கூடிய வேலைலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலை மாற வேண்டும் என்றால் நாம் நல்லதொரு கல்வியை பயில வேண்டும், நல்லதொரு கல்வியை முறையை கையில் எடுக்க வேண்டும். ஒவ்வொருத்தரும் இந்த காணொலியை பார்க்கக்கூடியவங்க வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்களா இருந்தாலும் சரி, பிற சமுதாயம் அதை உங்களுடைய விருப்பம் நீங்க ஷேர் பண்றதெல்லாம், இந்த காணொலியை பார்க்கக்கூடிய வன்னியர்கள் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைங்கள்ட்ட சொல்லுங்க, நீ சட்டம் படிடா அப்படின்னு சொல்லுங்க. பொம்பளை பிள்ளைங்களா இருந்தா நீ படிமா அப்படின்னு சொல்லுங்க. அடுத்தது இதை பார்க்கக்கூடியவங்க அனைவருமே கொண்டு போயிட்டு உங்களுடைய உற்றார் உறவினர் சொந்தக்காரங்க எல்லாம் அந்த காணொலியை சேருங்க. ஏன்னா சட்டம் என்பது ஒரு சாதாரண விடயம் அல்ல. நம்ம போட்டுக்கிற சட்டம் மாதிரி நமக்கு மானத்தை கொடுக்கும், நமக்கு ஒரு பெரிய தைரியத்தை கொடுக்கும், நம்மளுடைய அடையாளத்தை கொடுக்கும், நமக்கு வந்து ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கும். அப்பேற்பட்ட ஒரு சட்டப்படிப்பை நம்மவர்கள் படிக்க வேண்டும். அவர்கள் நிச்சயமாக அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்ல வேண்டும். சரி, இப்போ உங்களுக்கு 12th result வந்துருச்சு இல்லையா? இந்த 12th ரிசல்ட்ல 85% மேல நான் இருக்கிறேன், ஆனா எனக்கு வந்து படிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குது, கவர்மெண்ட் சீட்டே கிடைச்சிரும். நல்லா புரிஞ்சுக்கணும், 80% மேல இருந்தா கம்பல்சரி கவர்மெண்ட் சீட் கிடைக்கும். உங்களுக்கு என்ன அதிகபட்சமா செலவு இருக்க போதுன்னா 5 வருஷத்துக்கும், இப்ப திருச்சியில காலேஜ் இருக்குது, விழுப்புரத்துல காலேஜ் இருக்குது, கோயம்புத்தூர்ல காலேஜ் இருக்குது, சென்னையில காலேஜ் இருக்குது, அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா மதுரையில இருக்குது, சேலத்துல இருக்குது, அடுத்து தருமபுரில இப்போ இன்டீரியர்ல ஒரு காலேஜ் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி காலேஜஸ்க்கு நியர்பையா இருந்தீங்கன்னா உங்களுக்கு டிராவலிங் எக்ஸ்பென்சஸ் மட்டும்தான், அண்ட் then book fees மட்டும்தான், எக்ஸாம் ஃபீஸ் அது ரொம்ப கம்மி, ஒரு 5000 6000 தான் ஒரு வருஷத்துக்கே புத்தகத்துக்கு எக்ஸாம் ஃபீஸ் எல்லாமே. அந்த பணம் உங்களுக்கு ஒரு கவலையா இருக்குது, உங்களால முடியாது கட்டுறது கஷ்டம் அப்படின்னா உங்களுக்கான அந்த 5 வருஷத்துக்கான தொகையை நம்மளுடைய சேனல் சார்பா நாங்களே தரேன், நானே உங்களுக்கு தரேன். அந்த மாதிரி யாராவது ஒரு 85%க்கு மேல 80%க்கு மேல இருக்கிறீங்க, குடும்ப சூழல் வந்து எனக்கு வந்து ஒரு புத்தகம் வாங்குறது கூட கஷ்டமா இருக்கும், ஆனா எனக்கு படிக்கணுன்ற ஆசையா இருக்காது இருக்குதுன்னாக்க, நீங்க கீழே என்னுடைய மெயில் ஐடி கொடுத்துருக்கிறேன், அதுல என்னுடைய நம்பரும் கொடுத்துருக்கிற, கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. அந்த நம்பர் எடுத்துட்டு எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான அந்த புத்தகத்துல இருந்து 5 வருஷத்துக்கு என்ன தேவையோ அதை முழுமையா வாங்கி தரேன். என்னுடைய கனவு மட்டும் கிடையாது, இந்த சமுதாயத்தினுடைய கனவு, மருத்துவர் ஐயா அவர்களுடைய கனவு, சின்னையா அவர்களுடைய கனவு என்ன அப்படின்னா, இந்த சமுதாயம் கல்வியில, வேலைவாய்ப்புல, பொருளாதாரத்துல முன்னேறணும். அதுக்காக தான் இடஒதுக்கீடும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அது நிச்சயம் நமக்கு கிடைக்கும். அந்த இடஒதுக்கீடை நாம் வந்து எதிர்பார்த்து காத்திருப்பதை விட அது எப்படி கிடைக்கும், எப்படி கிடைக்க வைக்கும் அப்படின்றது கட்சி பார்த்து நாம என்ன பண்ணணும், நம்மள்ட்ட வெல் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, வெல் நாலேஜபிள் இருக்குது அப்படின்னாக்க we have to go study for law.
தயவு செஞ்சு அந்த சட்டப்படிப்பை கையில எடுங்க. பலமுறை சொல்றது அதுதான். இது சட்டம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விடயம் கிடையாது. வழக்கறிஞர் அப்படின்றது ஒரு தனி பவர். அதுவும் இந்த சமுதாயத்துல யோசிச்சு பாருங்க, 10 வருஷத்துல 3462 பேர் தான் இருக்கிறாங்க. ஒரு 10 வருஷத்துல 20,000 பேர் 30,000 பேர் இருந்தா எப்படி இருக்கும்? நல்ல வேற மாதிரி இருக்கும். அதை நம்ம எக்ஸ்போஸ் பண்ண முடியல, அந்த அளவுக்கு பக்காவா இருக்கும். சோ எல்லாமே இங்க மாற்றத்திற்குரியதுதான். அந்த மாற்றம் நம்மால மட்டும்தான் முடியுன்ற நம்பிக்கையை மனசுல வைங்க. நாம் நிச்சயமாக சட்டம் படித்தவர்களாக இருக்க வேண்டும். அப்போதுதான் சமுதாயத்திலே நாமும் ஒரு உயர்வினையை பெற முடியும். முடிஞ்ச அளவுக்கு சாரி, சப்போஸ் வந்து நீங்க கொஞ்சம் பிலோ பர்சன்டேஜா இருக்கிறீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு டிகிரி எடுங்க. டிகிரியில வந்து நீங்க ஹை லெவல் மார்க் எடுக்கிறீங்க, வந்து ஒரு 75 கீழே இருக்கிறீங்க, ஆனா வக்கீலுக்கு படிக்கணும்னு ஆசை இருக்குன்னா கவர்மெண்ட் காலேஜ்ல சீட்டு கிடைக்கிறது கஷ்டம். ஸோ நீங்க என்ன பண்றீங்கன்னா பிஎஸ்சியோ பிசிஏஓ பிஏஓ இல்ல எய்தர் ஆனது ஒரு டிகிரியை சூஸ் பண்ணி அந்த டிகிரியில நீங்க பர்சன்டேஜை வந்து ஹை பண்ணீங்கன்னா அதை வச்சு நீங்க திருப்பியும் அந்த நெக்ஸ்ட் ஒரு 2 ஆமா 3 இயர்ஸ் முடிஞ்சுட்டு நீங்க திருப்பி எல்எல்பிக்கு அப்ளை பண்ணலாம். அனைவரும் சட்டம் படிக்க வேண்டும். அனைவரும் அந்த காணொலியை எல்லார்கிட்டயுமே கொண்டு போய் சேருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் சேருங்க. படிப்பினுடைய அவசியம் இந்த சமுதாயத்தினுடைய மேம்பாடு என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.